Hello everyone, welcome to my channel. நான் உங்கள் vidhya. இன்றைக்கி சுவையான Poritha Muttai Kulambu எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இதில் கடலெண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேறு எந்த எண்ணெய் பிடிக்குமோ அந்த எண்ணெயை நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இடித்த பூண்டு, சோம்பு இது ரெண்டத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வதக்கிக்கோங்க. இதில் அன்னாசிப்பூ, பிரிஞ்சி இலை, பட்டை, கிராம்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறமா 10 புதினா இலைகளை இதில் ஆட் பண்ணி வதக்கிக்கோங்க. இந்த புதினா வந்து இந்த குழம்புக்கு ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், அதை பொடியாக நறுக்கி ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கிய தக்காளி அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பெரிய தக்காளியாக இருந்தால் பாதி தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப தக்காளி ஆட் பண்ணால் அந்த புளிப்பு சுவை ரொம்ப அதிகமாக தெரியும். அதனால் பாதி தக்காளி மட்டும் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு முருங்கைக்காயை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. அதையும் நீங்கள் முருங்கைக்காய்க்கு பதில் உருளைக்கிழங்கும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு இதை நல்லா வேக வச்சுக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப காரமாக வேணும்னா இன்னும் எக்ஸ்ட்ரா கூட கொஞ்சம் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கினதுக்கப்புறம் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழம்பு ரொம்ப தண்ணியாக இருக்கணும். ஏன்னா நம்ம அப்புறம் தேங்காய் ஊற்றுறப்ப அது ரொம்ப கட்டியாக மாறிடும். அதனால் உங்களுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி பத்தலை அப்படின்னா திரும்ப தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் திரும்ப ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு குழம்பிற்கு தேவையான அளவு உப்பு வேணுமோ அதை சேர்த்துக்கோங்க.
சேர்த்து அதை கொதிக்கிறதுக்கு மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், இஞ்சி, பொட்டுக்கடலை, சோம்பு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா மைய அரைச்சிக்கோங்க. நல்லா பேஸ்ட் மாதிரி இருக்கணும், திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா மைய அரைச்சிக்கோங்க. ஒரு கப்பில் உங்களுக்கு தேவையான அளவு முட்டை ஆட் பண்ணிக்கோங்க. முட்டையை வந்து எந்த இதுவும் இந்த முட்டையில் ஆட் பண்ணக்கூடாது. உப்போ மஞ்சத்தூளோ எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. முட்டையை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு தவாவில் எண்ணெய் ஊற்றி பொரிச்சுக்கோங்க. பொரித்த முட்டையை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க, குழம்புல போடுற சைஸ்க்கு. மீதமுள்ள முட்டையும் பொரித்து எடுத்துட்டு கொதிச்சிட்ருக்க குழம்புல நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயை ஆட் பண்ணிக்கணும். சிம்லேயே வச்சு இதை நல்லா கொதிக்க விட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. அப்புறம் நம்ம பொரித்து வச்சுருக்க முட்டைகளை இந்த குழம்புல ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப கரண்டியை போட்டு கிளறாமல் ரொம்ப ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த முட்டைகள் உடையாமல் இருக்கும். சிம்லேயே வச்சு அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு மிதமான தீயிலேயே வச்சு கொத்தமல்லி தூவி இறக்கிடுங்க. இப்போ சுவையான Poritha Muttai Kulambu ரெடி. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.